இது மட்டும் தெரிஞ்சால் போதும், இனிமே இட்லி இதுக்காகவே நீங்கள் நைட்டே சேர்த்து வேக வச்சு வச்சுருவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வித்தியாசமான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இட்லி நம்ம வீட்டில் மிஞ்சி போயிட்டாலே கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க, தூக்கி போட்டுருவோம். குழந்தைகளும் வேணான்னு சொல்லிடுவாங்க, இல்லைனா நம்ம தான் சாப்பிடணும். அந்த இட்லியை வச்சு ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நான் நைட்டு மினி இட்லி செஞ்சுருந்தேன், கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுருந்தேன். காலையில் வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுருந்தேன். அதுவும் நம்ம பெரிய இட்லியாக இருக்கும்போது செய்கிறத விட மினி இட்லியில் செஞ்சோம்னா ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பெரிய இட்லி தான் அவிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நல்ல பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லியை வந்து நல்ல நாலு பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. மினி இட்லி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு சிம்மில் வச்சிடணும். ஆயிலில் போட்டு பொரிக்கிறோமே நிறைய ஆயில் குடிக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இட்லியை வந்து பொரிஞ்சு வரும்போது அதிகமாக ஆயில் எடுக்காது. நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பார்க்காமலே நிறைய ஆயிலில் போட்டு பொரிக்கிறீங்க, ஹெல்த்துக்கு கெடுதல்னு சொல்கிறீங்க. நான் வந்து எல்லாத்தையுமே கடலெண்ணெய் ஊற்றி தான் பொரித்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. இது எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பாக்ஸ் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குடமிளகாயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் குடமிளகாயும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். குடமிளகாய் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு மிளகுத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. உப்போட அளவு வந்து வெங்காயம் குடமிளகாய் சேர்த்துருக்கோம், இதுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கணும். ஆல்ரெடி வந்து இட்லியில் உப்பு இருக்குன்றனால கம்மியான அளவே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள், ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஒரு ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியை ஊற்றி நல்லா இதை வந்து கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம கரைச்சி ஊற்றும் போது அது வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கும் அந்த திக்னஸுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே அந்த வெங்காயத்துலேயும் குடமிளகாயிலையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய கார்ன்ஃப்ளவர் மாவையும் இது கூட சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் வரும். அந்த பச்சை வாசமெல்லாம் போய் கார்ன்ஃப்ளவர்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இட்லியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான சுவையில் மஞ்சூரியன் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அடுப்பில் வச்சு கலந்து விட்டுட்டு இருக்கும்போது அந்த கலர் வந்து நல்லா திக்காகி அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்ந்து சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கலரில் நமக்கு மஞ்சூரியன் ரெடியாகி வரும். இனிமேல் இட்லி மிஞ்சி போச்சு அப்படிங்கிற கவலையே வேண்டாம். இட்லியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலை நேரத்துக்கு இப்படி செய்கிறதுக்காகவே இட்லியை இனிமேல் அதிகமாக வேக வச்சு வச்சுருவீங்க. ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போல் அருமையான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.